அனைவருக்கும் பணிவான வணக்கம். சிங்கப்பெருமாள் கோயில் சின்ன வெஞ்சியம்பாக்கம் தேசிய நெடுஞ்சாலையில் அருகாமையில் இருக்கக்கூடிய இந்த சின்ன வெஞ்சியம்பாக்கம் தெருவில் இந்த குப்பை, மக்கும் குப்பை, மக்காத குப்பை, அப்புறம் இங்கே நிற்கிறாங்க பாருங்க, அது மாதிரியான காம களியாட்டங்கள் நடக்கக்கூடிய இடமாக இந்த இடத்தை இந்த பகுதியிலே இருக்கக்கூடிய பன்னாட்டு நிறுவனங்களில் வேலை செய்யக்கூடிய ஆண் பெண் bachelor's என்று சொல்லக்கூடிய எப்படி போட்டிருக்காங்க பாருங்க கழிவை. இப்போ எடுக்க வரக்கூடிய தாய்மார்கள் வந்து எடுக்க போகிறாங்க இந்த இதுவை. இங்கே எப்படி இருக்கு பாருங்க. இது வந்து ஒரு ஒதுக்குப்புறமாக இருப்பதன் காரணத்தினால காதலர்கள் காம களியாட்டம். அதே மாதிரி இங்கே வந்து பாருங்க, மலமெல்லாம் இந்த காவால சில பேர்களால் பொறுக்கப்படுகிறது. இப்படி இருக்கக்கூடிய இந்த கழிவுகளை எடுப்பதற்காக சிங்கப்பெருமாள் கோயில் பஞ்சாயத்து நிர்வாகத்தின் சார்பாக ஒரு வண்டியை ஓட்டிட்டு டெய்லி விசில் அடிக்கிறாங்க. அந்த விசிலை கூட இன்னைக்கு மருத்துவ கழிவு இதெல்லாம் அவங்க அம்மாவோ அக்காவோ எடுத்தா அந்த நபர்களுக்கு தெரியும் அதனுடைய வலியும் வேதனையும். ராமன் தனி மனித ஒழுக்கம் காற்றிலே பறக்க விடப்படுகிறது. இதை அள்ளக்கூடியவர்கள் ஒரு தாய், ஒரு பெண்கள் என்கின்ற தயவோ தாட்சினையோ இங்கே பன்னாட்டு நிறுவனத்தில் பணியாற்றக்கூடிய ஒவ்வொருவருக்கும் இல்லை. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, இந்த கழிவுகள் எல்லாம் எப்படி இருக்கிறது. இங்கே வேலைக்கு வந்தோமா போனோமா இல்லை, அவங்களுக்கு வாழுகின்ற இந்த இடமான இந்த இடம் வந்து எப்படி குப்பை கொட்டுவதும், அது குறிப்பாக அந்த பேச்சுலர் கேர்ள்ஸ் இருக்காங்களே அவங்க பண்ணக்கூடிய அட்டூழியங்கள் எல்லை மீறி போயிட்டு இருக்குது. இதற்கு காரணம் அவங்க அவங்க வீட்டில் தங்கி இருக்கக்கூடிய ஹவுஸ் ஓனர்கள் தான் முக்கியம். இப்படியே இந்த ஹவுஸ் ஓனர்கள் இங்கே அவங்க வந்து கமக்கமாக வந்து அவங்களுடைய கழிவுகளை எல்லாம் கொட்டி விட்டு போகிறாங்க. இதை அல்றது ஒரு சகோதரி, வயசான ஒரு பெண்மணி. இப்போ இவங்க ஏதோ வாழ்க்கையில் ஏதோ ஜீவனம் தன் குடும்பம் நடத்தணும், தங்களுக்கான ஒரு வேலை கிடைக்கணுன்றதுக்காக மனத்தை சகிச்சுக்கிட்டு இந்த வேலையை செய்கிறாங்க. ஆனால் இந்த வீதியில் தேசிய நெடுஞ்சாலையில் குப்பை போடுறோமே, யூரின் போடுறோமே, மலம் கழிக்கிறோமே என்கின்ற எண்ணம் இல்லை. இது இரவு நேரங்களில் நடக்கக்கூடிய ஒரு நிலை. இனி யாராவது இங்கே வந்து காதல் செய்வது, இரவு நேரங்களில் காம களியாட்டங்கள் நடத்தினா, இங்கே பாருங்க சிசிடி கேமரா இருக்குது. இந்த சிசிடி கேமராவுக்கு ஒரு மதிப்பு இருக்கா, மரியாதை இருக்கா? அதுக்கும் மரியாதை இல்லை. அதே மாதிரி அங்கேயும் வந்து சிசிடி கேமரா இருக்குது. இந்த தெருவில் 3 வீட்டு 4 வீட்டில் சிசிடி கேமரா வச்சுருக்கிறாங்க. அப்படி வச்சா எதையுமே அவங்க பார்க்கறது இல்லை, எதையுமே கண்டுக்கிறது இல்லை. ராம ஆண்டா என்ன, ராவண ஆண்டா என்ன என்ற மாதிரி தனி மனித ஒழுக்கத்தை காற்றிலே பறக்க விட்டுட்டு அவங்க இருக்கிறாங்க. இந்த பாவம் அவங்க வாழ்றது எவ்வளோ கஷ்டம் பாருங்க. யாருங்க அழுவா? மனதை ஒம்பி இது மாதிரியான கழிவுகளை இவங்களுக்கெல்லாம் ஊதியம் பார்த்தா சொற்ப ஊதியம்தான்.
அவங்க வேலை செய்கிறாங்களே பன்னாட்டு நிறுவனத்தில், இந்த பன்னாட்டு நிறுவனம் இந்த ஹெச்ஆர்ன்றவங்கெல்லாம் இது மாதிரியெல்லாம் கழிவுகளை கொட்டுங்க, இங்கே வாங்க அப்படின்ற எண்ணத்தை அவர்கள் விதைக்கிறதுனால வேலை கொடுக்குறாங்க. எல்லாரையும் நான் சொல்லலை, முழுக்க இந்த மாதிரியான இந்த வீதியில் தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்குது. நான் ஏற்கனவே ஒரு 3 நாட்களுக்கு முன்னால் ஒரு காணொலியை பதிவிட்டேன். இதே மாதிரி தொடர்ச்சியான நிகழ்வுகள் இருந்தால் நான் 3 மாதம் டைம் கொடுத்துருக்கிறேன், வழக்கு தொடுக்கப்படும், சம்பந்தப்பட்ட துறைக்கு இதையெல்லாம் தெரிவித்து புகார் மனு அளிக்கப்படும். அப்படியும் அவங்க செய்யலைன்னா சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதி பேராணை என்று சொல்லக்கூடிய ரிட் பெட்டிஷன் எடுக்கிறாங்க பாருங்க. எவ்வளோ ஒரு மனம் ஒப்பி, எவ்வளோ மருத்துவ கழிவு, சிராஞ்சுகள், சொல்லவே வாய் கூசுதுங்க. அவ்வளோ ஒரு கேவலமான கழிவுகளை எல்லாம் கொட்டிட்டு இங்கே காவா இருக்கு. இந்த காவா அடிச்சுக்கிச்சுன்னா என்ன ஆகும்? மழை பெய்ந்தால் காவா தண்ணி போகும். இங்கேயும் வந்து மலம் கழிச்சுக்கிட்டு ஒரு ஒப்பாத நிலையில ஒரு கேவலமான நிலையை இந்த வீதியில இருக்கக்கூடிய மக்கள் செய்யல. bachelor's என்று அதிகாரம் படைத்து பன்னாட்டு நிறுவனத்தில் செய்யக்கூடிய சகோதர சகோதரிகள் செய்யறாங்க. ஏன்னா அவங்களுக்கு இந்த ஊர் கிடையாது இல்லையா? எவ்வளவு வேணாலும் அராஜகம் பண்ணலாம், யாரும் தங்களை கேட்பதற்கு அதிகாரம் இல்லை என்ற தோரணையில செய்யறாங்க. இது தொடர்ந்து நீடித்திருந்தா 3 மாசம் டைம் கொடுக்குறேன். அப்படி இல்லைன்னா பொதுநல வழக்கோ உயர்நீதிமன்றத்திலேயோ பசுமை தீர்ப்பாயம் என்று ஒரு இருக்கு, அங்க கடிதம் கொடுத்தா எங்க எல்லாருக்கும் பாதிப்பு வரும். ஏன்னா என்னுடைய உறவினர்கள் நிறைய பேர் வானளாவிய அதிகாரம் படைத்த மனிதர்களாக இருக்கிறார்கள். தயவு செய்து இதை பார்க்குறவங்க எல்லாம் குறிப்பா அந்த பேச்சுலர் பசங்களுக்கு பதிவு பண்ணுங்க. இது மாதிரி பண்ணீங்கன்னா உங்களுடைய காணொலி காட்சி பதிவு செய்யப்படும். ஏற்கனவே ஒரு நலங்கருதி ஒரு பையனை 2 மணி நேரம் பேசுறான் இந்த மூலையில. இரவு நேரத்தில் அந்த வண்டிக்கு பின்னால பாலியல் இச்சை பண்றான், தன் இச்சையை தீர்த்துக்கிறான். உன் இச்சையை தீர்த்துக்கணும்னா ரூம் போட்டு இச்சையை தீர்த்துக்க. அதை விட்டுட்டு இங்க பப்ளிக்ல வரக்கூடிய இடங்கள்ல நானும் போதும் போதும் வழக்கறிஞர் என்ற முறையில் அந்த திமிரு தான் பேசுறேன், சாதாரண மனிதனாய் பேசல. எத்தனை குழா ஜல்ஜீவன் திட்டத்துல போட்டிருக்கிறாங்க, அதை கூட வாங்கல. எங்கெங்க குழா இருக்குதோ அங்கங்க திறந்து விடுறது. ஏன்னா அவங்க தான் இந்நாட்டு மனிதர்கள் இல்லையா? தனி மனித ஒழுக்கம் தான் சமூக ஒழுக்கமாக மாறும். முதலமைச்சர் சொல்றார், எந்த மனிதனும் குறை செல்லாத ஆட்சியை செய்யறேன்னு. இதுவா குறைகளை நாங்க உங்களை சுட்டி காட்டணும்னு இல்லை, தவறுகளை திரித்து கொள்ள வேண்டும். தவறுகளை திரித்து பஞ்சாயத்துல இது மாதிரி வண்டியை கொடுத்து 2 பெண்களை வேலைக்கு அமைத்து காலை காலையில இந்த கழிவுகளை எல்லாம் அள்ளக்கூடிய ஒரு நிலையை கொடுத்திருக்கிறாரு. திருப்பி அவங்க அள்ளிட்டு போறாங்க, திருப்பியும் மறுபடியும் போடுறாங்க.
இதனால் உங்களை கேள்வி கேட்க யாருமே இல்லை, நாங்கள் பெரிய ஆள், படிச்சிருக்கிறோம், பன்னாட்டு நிறுவனங்களில் வேலை செய்கிறோம் என்ற மமதியில் யாராவது இங்கே வாழக்கூடிய பேச்சுலர்கள் தொடர்ந்து இது மாதிரி பண்ணீங்கன்னா உங்களுடைய சிசிடி கேமரா இருக்குது, உங்களுடைய முகமும் வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமில் பதிவு செய்து உங்கள் மானம் காற்றில் பறக்க விடப்படும் என்ற ஒரு எண்ணத்தை இந்த நேரத்தில் பதிவு பண்ணுற. இது கடைசியாக இருக்கணும். மீண்டும் இன்னொரு முறை இதை நான் பதிவு பண்ணக்கூடாத நிலையில் இருக்கணும்னு ஏக இறைவனை கிடைத்து இதை எல்லாருக்கும் இங்கே இருக்கக்கூடியவர்கள், பார்க்கக்கூடியவர்கள், நல்ல இதயம் படைத்த மனிதர்கள், அந்த பேச்சுலருக்கு இங்கே வந்து 7 லட்சம் பேர் வாழறான் சிங்கப்பெருமாள் கோயிலில். பெரியவங்க சின்ன அப்பா முன்னாடி பாலியல் இச்சையை பண்ணுவியா? ஒரு பொண்ணுக்கு உதடோடு உதடோடு முத்தம் கொடுப்பியா? இங்கே யாரோ போறாங்க, யாரோ வராங்க, நமக்கு என்ன அப்படின்ற ஒரு அதை மலம் கழிக்கிறான் பாருங்க இரவு நேரங்களில். என்ன ஒரு கேவலமான நிலை இருக்கு. இது உங்களுக்கு வேண்டுகோளாக வைக்கிறேன், தயவு செய்து எல்லாரும் ஃபார்வர்ட் பண்ணுங்க. குறிப்பாக பேச்சுலர், உங்க வீட்டில் கொடுத்தன இருக்கிற ஒரு பேச்சுலர் வாடகை கொடுத்தா போதும்னு மட்டும் கம்முன்னு இருந்துட்டு அவங்க என்னென்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு கண்காணிங்க. பணம் வாடகை வந்து வரும், பணம் வரும். அதான் மாதிரி ஒழுக்க பண்பாடு இல்லாத ஊரோ உலகம் அழிவை நோக்கி செல்லும் என்று சொல்லி இந்த இத்தோடு என்னுடைய எண்ணத்தை எதிர்ப்பு அலையை பதிவு செய்கிற. தயவு செய்து பொதுமக்கள் அனைவரும் ஒத்துழைப்பு தருமாறு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.